Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
எத்தனை அட்டம்ப்ட்ல நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க பாஸ்ன்னு கேட்டார். நான் முதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிவிடுவேன் விளையாட்ட சொன்னேன். அவர் வந்து முடியாது பாஸ் இருந்தார். பட் நான் பாஸ் பண்ணதுக்கப்புறமா என்னை அந்த இன்ஸ்டியூட்டில் கூப்பிட்டு ஸ்பீச் கொடுக்குறப்ப கூட அவர் இன்னும் அப்படியே அதே ஸ்டேஜில் இருந்தார். முதல்ல நீங்கள் நம்பணும். அம்மா என்ன நம்பினாங்க. பட் மற்றவங்களாம் வந்து ஐஏஎஸ் IPS என்ன கடையில் கீரை கட்டா விற்கிறது, எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட முடியும், 5 ரூபா 10 ரூபா கொடுத்து. சின்ன வயசுலேருந்தே சட்டங்களை மீறுறது இல்லை சட்டத்தை ஒரு தவறான செயல் செஞ்சால் அது வந்து அருவருக்கத்தக்க செயலாக தான் இருக்குமே தவிர விலகி வந்துடுவேன்.
வேலைக்கு வந்துடுவீங்களா, கேள்வி கேட்பீங்களா சின்ன பிள்ளையில?
ஒல்லியாக ஒரு சாதாரண ஒரு இளைஞனாக இருப்பேன்.
ஓ, ஸ்கூல் படிக்கும் போதா சார்?
ஆமாம், நான் 12th முடிக்கும் போது எனக்கு வெறும் 43 கிலோ தான் என்னோட வெயிட். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னை புல்லிங்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. பள்ளி முடிக்கிற டைமில் எப்போ இந்த புல்லிங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு என்னை மென்டலாக பாதிக்க ஆரம்பிச்சோ அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், இல்லை இது நான் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜிம் போக ஆரம்பிச்சேன்.
எவ்வளோ நேரம் தூங்குவீங்க சார்?
ஒரு 6 to 7 hours தூங்கிடுவேன். ஏன்னா 7 ஹவர்ஸ் தூக்கமாவது மினிமம் இருந்தால் தான் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் அனைத்து உறுப்புகளும் சீராக வேலை செய்யும். என்னோட நண்பர்கள்னு நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் காவல்துறையில் செயல்படுறதுனாலையும் பொது வாழ்க்கையில் இருக்கிறனால நிறைய பேர் தெரியும் எனக்கு.
சர்வீஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அதுவும்
எஸ், நிறைய பேர் தெரியும். பட் ஆனால் நண்பர்கள் சொல்கிறது எனக்கு மிக குறைவு. எனக்கு ஒரு சினிமா நடிகர் பிடிச்சிருக்குன்னா அவரோட படத்தை போய் பார்ப்பேன். ஆனால் முதல் நாள் முதல் ஷோ பார்க்கணும் அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். படிப்பு இல்லாமல் என்னோட பெரும்பாலான டைம் வந்து எக்ஸசைஸ் அதுக்கு போயிடும். நான் IPS pass பண்ணும்போது எனக்கு 23, 23 வயது தான்.
23 வயசுல பாஸ் IPS தான்.
எஸ்,
வா, உங்கள் பொழுதுபோக்கு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அதிகமாக கூட சேராத மாதிரி இருக்குது. புக்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், உடற்பயிற்சி பண்ணுறதா இருக்கட்டும்.
நான் வந்து சந்தோஷமாக விளையாட்டுத்தனமாக இருக்க மாட்டேன்னா கண்டிப்பாக கிடையாது, இருப்பேன், அதுவும் இருப்பேன். பட் நான் சொன்னீங்களா எல்லாத்துக்கும் நான் ஒரு லிமிட் வச்சிருப்பேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வருண்.
ஒரு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியராக கல்லூரி படிப்பை முடித்ததுக்கப்புறம் ஒரு காக்கி சட்டையின் மீது இருந்த தீரா காதுனால காவல் பணிக்கு வந்து ஒரு 14 வருஷம் ஆயிடுச்சு. என்ன ஒரு மன நிறைவை உணர்றீங்க சார்?
காவல் பணிங்கிறது ரொம்ப ஒரு மிக சவாலான ஒரு பணி தான் அது. ஒரு அரசில் வந்து பல்வேறு துறைகள் இருந்தாலும் காவல்துறைங்கிறது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு துறை. விசிபிள் ஆர்ம் ஆஃப் the கவர்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு அரசாங்கத்தோட விசிபிளாக பொதுமக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு துறை அது. சமூகத்தில் ஏற்படக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கலாம், குற்றங்களாக இருக்கலாம், அதை கையாண்டு எந்த அளவுக்கு வந்து துரிதமாக ஒரு காவல்துறை வந்து செயல்படுதோ அந்த அளவுக்கு தான் ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்கும், அந்த அளவுக்கு தான் ஒரு வளர்ச்சி இருக்கும், பொதுமக்களுக்கும் ஒரு அமைதியான ஒரு வாழ்வு நிலை, ஒரு வாழும் சூழல் இருக்கும். ஸோ அந்த விதத்தில் வந்து இந்த 14 வருட பணியில் பல சவால்களை சந்தித்தாலும் அதெல்லாம் தாண்டி பொதுமக்களுக்காகவும் அரசுக்காகவும் வேலை செய்கிறது ஒரு மிக ஒரு மகிழ்ச்சியான மற்றும் ஒரு மனநிறைவு தரக்கூடிய ஒரு அனுபவமாக தான் இருந்தது.
காலையிலேருந்து உங்கள் கூட தான் பயணப்பட்டுட்டு இருக்கோம். ஏதோ நேற்று ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்த IPS மாதிரி அவ்வளோ எனர்ஜியாக இருக்கீங்க. என்ன சீக்ரெட்?
ஸோ எனக்கு வந்து காவல்துறை ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்த வியந்த துறைகளில் அது ஒன்று. ஸோ அந்த துறையில் இருக்கும் போது வந்து ஒரு சுறுசுறுப்பாக ஒரு விவேகத்தோடும் வேகத்தோடையும் இருந்தால் தான் பொதுமக்கள் வந்து ஒரு நம்ம மேலே ஒரு நல்ல மதிப்பும் இருக்கும். பொதுமக்களுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நம்ம கொடுக்குறது நல்லாயிருக்கும். ஸோ அதன் அடிப்படையில் வந்து ஒரு காவல்துறை அதிகாரினா அவங்க வந்து ரொம்ப ஒரு வேகத்துடனும் வேகமும் இருக்கணும், பட் வேகத்தோடு செயல்படணும். ஸோ அதனால நான் வந்து எப்போவுமே I like to be energetic.
இன்னை வரைக்கும் அது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இன்றைக்கி வரைக்கும் நான் மினிமம் ஒரு நாளில் வந்து ஒரு 1 ஹவராவது எக்ஸசைஸ் பண்ணிவிடுவேன். எக்ஸசைஸே பண்ண முடியலன்னா கூட வாக்கிங் போயிடுவேன். வாக்கிங் போயிட்டு வீட்டில் போயிட்டு யோகா ஒரு 10 மினிட்ஸ் பண்ணிவிடுவேன்.
ஏரோநாட்டிக்கல் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்க. எந்த காலேஜ் போனதுக்கு அப்புறம் உங்களுடைய அந்த எப்பயும் போல தான் இருந்துச்சா, இல்லை கொஞ்சம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாச்சும் புது புது பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது தொத்திக்கிச்சா?
இல்லை, காலேஜ் டைமில் எனக்கும் எல்லா இளைஞர்கள் இருக்க மாதிரி சில விளையாட்டு இதெல்லாம் இருக்கும். பட் என்னோட ஒரு நல்ல ஒரு குணாதிசயம் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இல்லை எனக்கு அது ஒரு சுச்சுவேஷன்ஸ்னால உருவானதான்னு தெரியல. எனக்கு என்ன தான் அந்த விளையாட்டு இல்லை ஒரு வேடிக்கை இதெல்லாம் இருந்தால் கூட நான் அதை அதோடய பார்த்துட்டு போயிடுவேன். அதில் வந்து ரொம்ப பண்ண மாட்டேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஒரு எனக்கு ஒரு சினிமா நடிகர் பிடிச்சிருக்குன்னா அவரோட படத்தை போய் பார்ப்பேன். ஆனால் முதல் நாள் முதல் ஷோ பார்க்கணும், இல்லை அதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப வெறியராக அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு அனுபவமாக எடுத்துக்கணும்னு தான் ரொம்ப விரும்புவேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா படிப்பு காலேஜ்லேயும் படிப்பேன் நிறையவே. பட் படிப்பு இல்லாமல் என்னோடய பெரும்பாலான டைம் வந்து எக்ஸசைஸ் அதுக்கு போய்டும். எக்ஸசைஸ் எனக்கு ரொம்ப பண்ண பிடிக்கும், அது பிடிக்கும். தென் விளையாடுவேன், கிரிக்கெட் விளையாடுவேன். Cricket, I love cricket, so I play cricket. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் படிப்பேன், மூவிஸ் பார்ப்பேன். ஸோ அந்த மாதிரி ஹாபீஸ் இருக்கும். பட் என்னோடய ஹாபீஸ், என்னோடய பொழுதுபோக்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா it never interfered in my studies.
அதான் சார், உங்கள் பொழுதுபோக்கு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் யாருமே அதிகமாக கூட சேராத மாதிரி இருக்குது. புக்ஸு படிக்கிறதா இருக்கட்டும், உடற்பயிற்சி பண்ணுறதா இருக்கட்டும், எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு கூட வந்தாங்களா? உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணாங்களா?
இல்லை, நான் இது இன்னொரு இன்டர்வியூவில் கூட முதலே சொல்லியிருக்கேன். I was kind of an introvert அந்த டைமில். அதுக்கு காரணம் என்ன, 2-3 காரணங்கள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து நான் திருவொற்றியூர் நார்த் சென்னையில் இருந்தேன். அங்கே வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு பல்வேறு விதமான தவறான பழக்கங்கள் வந்துடும். அதில் அம்மா கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பாங்க. நான் சண்டே ஒரு நாள் தான் கிரிக்கெட் விளாட போவேன். பட் போயிட்டு வந்த உடனே எங்கள் அம்மா என்னை வந்து ரொம்ப பார்ப்பாங்க, எங்கே போகிற எங்கே வர எல்லாமே ரொம்ப கேள்விகள் கேட்பாங்க. ரொம்ப வந்து இந்த மைன்யூட் மானிட்டரிங் பண்ணுவாங்க. அதனால் எனக்கு முதல்ல கொஞ்சம் பயம் இருக்குது எங்கள் அம்மா மேலே. ரெண்டாவது வந்து நானும் பார்ப்பேன் இல்லைங்களா, இந்த பசங்க வந்து சண்டை போடுறது எனக்கு அது பிடிக்காது. எனக்கு வந்து அது என்னவோ வந்து ஒரு தவறான செயல் மாதிரி தெரியும். எனக்கு எப்போவுமே வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த சட்டங்களை மீறுறது இல்லை சட்டத்தை ஒரு தவறான செயல் செஞ்சால் அது வந்து அருவருக்கத்தக்க செயலாக தான் இருக்குமே தவிர வேலைக்கு வந்துடுவேன், வேலைக்கு வந்துடுவேன், வேலைக்கு வந்துடுவேன், வேலைக்கு வந்துடுவேன்.
வேலைக்கு வந்துடுவீங்களா, கேள்வி கேட்பீங்களா? சின்ன பிள்ளையில வேலைக்கு வந்துடுவீங்க, அவ்வளோதான்.
ஏன் அப்படின்னா ஒரு 2 காரணம். அப்போ வந்து நான் கொஞ்சம் ரொம்ப ஒல்லியாக ஒரு சாதாரண ஒரு இளைஞனாக இருப்பேன்.
ஓ, ஸ்கூல் படிக்கும் போதா சார்?
ஆமாம், நான் 12th முடிக்கும் போது எனக்கு வெறும் 43 கிலோ தான் என்னோடய வெயிட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்னை புல்லிங்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் எனக்கு அந்த இன்ட்ரோவர்ட்டிக் ஃபீலுக்கு நான் அதெல்லாம் வந்துடுவேன்.
இந்த பள்ளி முடிக்கிற டைமில் எப்போ இந்த புல்லிங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு என்னை மென்டலாக பாதிக்க ஆரம்பிச்சோ அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், இல்லை இது நான் இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜிம் போக ஆரம்பித்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த படங்களெல்லாம் சில்வஸ்டர் ஸ்டாலன் படம்லாம் வரும், ஜீன் கிளாட் வேண்டாம் இவங்க படம்லாம் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து தான் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஜிம்முக்கெலாம் போக ஆரம்பித்தேன். ஸோ காலேஜ் போகிறப்பயே நான் ஒரு 58-60 கிலோ வந்துட்டேன். மசில்ஸ்லாம் போய் ஏற்றிட்டு அப்படியே ரெடி அப்படியே பண்ணிவிட்டு, ஸோ அது அப்படியே ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிடுச்சு. ஸோ ஏன்னா நம்ம பொதுவாகவே வந்து பாடி லாங்குவேஜ் ஸ்பீக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனோட தோரணை ஆள்பாடை ஆதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மனிதனோட தோரணை பார்த்து தான் மற்றவர்கள் நம்மகிட்ட பழகுவாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு அது ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது. ரெண்டாவது என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு இது கிடச்சிது. ஸோ அதனால தான் நான் எக்ஸசைஸை தேர்ந்தெடுத்து அப்படியே போனேன். ஸோ எனக்கு நண்பர்கள் கம்மி தான், எப்போவுமே எனக்கு நண்பர்கள் கம்மி தான். ஸோ படிக்கிற காலத்தில் வந்து என்னோடய நண்பர்கள் வந்து குறைவாக தான் இருப்பேன். ஏன்னா நிறைய அது கேளிக்கையெல்லாம் வரும். பட் நான் அதை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா வந்து நான் எப்போயுமே என்ன நினைப்பேன்னா, நம்மகிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸ்லேயே time is the most important resource. So டைமை எப்படி செலவு பண்ணுறோம், யார் கூட செலவு பண்ணுறோம், எதுக்காக செலவு பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ அதனாலேயே நான் என்னோடய நட்பு வட்டாரங்கிறது ரொம்ப சின்ன நட்பு வட்டாரம் தான். பெருசாக எனக்கு நிறைய நண்பர்கள்லாம் கிடையாது.
ஸ்கூல் காலேஜ் ரெண்டுலேயுமே அப்படி தான்.
ரெண்டுலேயுமே இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு என்னோட நண்பர்கள்னு நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் காவல்துறையில் செயல்படுறதுனாலையும் பணிபுரியறதுனாலையும் பொதுமக்கள் பொது வாழ்க்கையில் இருக்கிறதுனால நிறைய பேர் தெரியும் எனக்கு.
சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் தான் அதுவும்.
எஸ், நிறைய பேர் தெரியும். பட் ஆனால் நண்பர்கள் சொல்கிறது எனக்கு மிக குறைவு.
இப்போ ஏரோநாட்டிக்கல் படிச்சுட்டு இருக்கீங்க, எல்லாருக்குமே என்ன தோணும் அப்படின்னா, சரி முடிச்சுட்டு நல்ல ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவாக வரட்டும், செலக்ட் ஆகிட்டு போய் ஜம்முன்னு உட்காந்துருவோம் நல்ல சம்பளத்தில். அதுவும் அன்னைக்கு ரொம்ப இன்ஜினியரிங்க்கு பயங்கர ஃபோக்கஸ் இருந்த காலம். உங்களுக்கு எந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சு, என்ன நடந்துச்சு?
நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு பைலட் ஆகணும் ஆசைன்னு சொல்லிட்டு. பட் முதன் முறையாக அப்போ தான் எங்கள் கல்லூரிக்கு வந்து அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு கம்பெனி வராங்க, சாஃப்ரான் அப்படின்னு. ஃப்ரான்ஸ் பேஸ்டு ஏரோப்ளைன் இன்ஜினியரிங் தாங்க இன்ஜின் தயாரிக்கிற கம்பெனி அது. 3 பேர் தான் செலக்ட் பண்ணுறாங்க. 75 எங்கள் கிளாஸில் 75 பேரில் 3 பேரை செலக்ட் பண்ணுறாங்க. நல்ல சம்பளம். அப்பயே வந்து மாதம் 45,000 ரூபா பக்கம் சம்பளம். நான் பெங்களூரில் போய் சேர்ந்தேன். பட் 2 நாட்களே நான் வந்துட்டேன். எங்கள் அம்மாவும் கேட்டாங்க, ஏன்டா வந்துட்டேன்? நான் சொன்னேன், இல்லைம்மா அகைன் இது என் பர்சனாலிட்டிக்கு செட் ஆகாது அப்படின்னு. எங்கள் அம்மா எப்பயும் போல் இப்படியே நீ சொல்லிட்டுரு, சரி எதையாவது பண்ணு அப்படின்ட்டு போயிட்டாங்க. She knows, ஏன்னா she knows that I am a serious person. ஏன்னா 10th எடுத்த மார்க்கு, 12th எடுத்த மார்க்கு, காலேஜில் மெரிட்டில் எடுத்த மார்க் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். So she know that I will do something good in life.
ஆனால் 75 பேரில் 3 பேர் செலக்ட் ஆகிறதுனா பெரிய விஷயம். அந்தளவுக்கு உங்களை வந்து நோட் பண்ணி உங்கள்கிட்ட குவாலிட்டி இருக்குது அப்படின்றத எடுத்திருக்காங்க.
ஆமாம்.
அதையும் நீங்கள் மீறி வந்து இங்கே UPSC IPS அப்படின்ட்டு எந்த இது உங்களை மாற்றுனுச்சு?
இல்லை, எனக்கு வந்து எப்போவுமே கொஞ்சம் அட்வென்ச்சரஸ் லைஃப் ரொம்ப பிடிக்கும். I like living on the edge. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து எனக்கு போய் பார்த்திங்கன்னா ஃபீல்டில் போய் வேலை செய்ய ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் வந்து எனக்கு வந்து ஒரு அந்த அந்த வேர்வை சிந்தி வேலை செய்கிறதுன்னு சொல்லுவாங்களே, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு தனி ஒரு சந்தோஷம் இருக்கும். ப்ளஸ் ஆஃபீஸ் ஜாப், டெஸ்க் ஜாபுங்கிறப்ப வந்து எனக்கு அதில் ஒரு என்ன சொல்கிறதுனா வந்து அந்த இங்கிலீஷில் சொல்லுவாங்க அட்ரனில் ரஷ்ன்னு சொல்லுவாங்க, அது இருக்காது. ஸோ அதனால் வந்து எனக்கு அந்த வேலை பெருசாக பிடிக்கல. ப்ளஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, எனக்கு அந்த டைமில் பெரிய உந்துதல் பார்த்தீங்கன்னா பைலட். ப்ளஸ் லைட்டாக ஒரு கனவு போலீஸ்லேயும் போகணுங்கிற ஒரு சின்ன கனவு இருந்தது.
இத்தனை வருஷம் படிச்சிட்டோம், இதுக்கப்புறமும் இன்னும் 4 வருஷம் 5 வருஷம் படிக்கணுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு பெரிய ஒரு மனசோர்வு ஏற்படுத்தும்ல, உட்காந்து படிக்கணுமா அப்படின்ட்டு. அந்த இடத்துல உங்களை ஆறுதல் படுத்திக்கிறதுக்கோ உங்களை உற்சாகப்படுத்திக்கிறதுக்கோ எப்படி தொடங்குனீங்க அந்த UPSC அப்படின்ட்டு முதல் நாள்?
எங்கள் உறவினர்களில் ஒரு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் இருந்தார். அவர் தான் வந்து இந்த எக்ஸாம் நீ ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். நான் அந்த வேலைக்கு சேராமல் இருந்த அந்த காலகட்டத்தில் நான் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம் தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ இதில் வர்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த எக்ஸாமை பற்றி எதுவுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
இத்தனை ஸ்டேஜ் இருக்குது, எதுவுமே.
ஸோ அவர் சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து வீட்டில் இப்போ இன்டர்நெட் கம்ப்யூட்டர் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அதில் போட்டு சர்ச் பண்ணி பார்க்குறேன். அப்புறம் தான் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் எந்தெந்த இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் என்ன இருக்குது, ப்ரைவேட் இன்ஸ்டியூட் என்ன இருக்குது, இதெல்லாமே நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா தென் என்னோடய நண்பர்கள் 2-3 பேர் விசாரிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் தான் நான் அண்ணா நகரில் இன்ஸ்டியூட்ஸ்லாம் போய் பார்க்க ஆரம்பித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இப்படி தான் படிக்கணும். அப்புறம் ஒரு இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தேன். சில பேர் ஆல்ரெடி இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட அந்த இன்டர்வியூஸ் பார்த்து அவங்களோட அந்த ஆர்டிகல்ஸ்லாம் பார்த்து அப்படியே நான் கொஞ்சம் மெல்லமாக தான் தொடங்கினேன். தொடங்கும் போதே சில தயக்கங்கள் இருந்தது. பட் இருந்தாலும் பண்ண முடியுங்கிற அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது எனக்கு.
சார், நீங்கள் இப்போ இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணும்போது என்ன வயசு சார் அப்போது?
ஒரு 21லேருந்து 22 இருக்கும். நான் அப்போ தான் காலேஜ், ஆமாம் காலேஜ் முடிச்சு ஒரு 6 மாதம் அந்த ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தேன்னு சொல்லிங்களா, ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன்.
காலேஜ் முடித்த கையோட
அதுக்கப்புறம் ஒரு 22 வயசுக்குள்ளே தான் அப்போ ஜாயின் பண்ணேன். நான் IPS பாஸ் பண்ணும்போது எனக்கு 23, 23 வயது தான்.
23 வயசில் பாஸ் IPS தான்.
ஆமாம், எஸ், 23, 24 அந்த மிடில் அப்படி இருந்தேன்.
வா. நம்ம இன்ஸ்டியூட் போகும்போது சார் நிறைய பேர் வந்து ஒரு 3 அட்டமெண்ட் 4 அட்டமெண்ட் பண்ணவங்களாம் உள்ளே இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக போகிறீங்க, அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சா?
எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா I have this immune ஒரு குவாலிட்டி. வெளியே இருந்து வரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் என்னை பெரிய அளவில் பாதிக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த எக்ஸாம் சேரும் போதே ஒரு நம்பிக்கையோடு தான் சேர்ந்தேன், கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும்னு. நான் தான் சொன்னேன் இல்லையா, என்னோட அந்த ஒரு இன்ட்ரோவர்ட் கேரக்டர் இருக்கிறதுனால நிறைய பேர்கிட்ட நான் போய் பேச மாட்டேன்.
அங்கேயும் தனியாக
அங்கேயும் வந்து ஒரு சில பேர் யாராவது பக்கத்தில் உட்காருவாங்க இல்லைங்களா, அவங்ககிட்ட தான் லைட்டாக பேசுவேன், நிறைய பேர்கிட்ட பேச மாட்டேன். பட் பேசுகிறவங்க நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, இந்த எக்ஸாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஒரே தடவையில் பாஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
எதுக்கு பேசாமல் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு தோணும்.
பட் ஆனால் நான் வந்து எல்லாருமே தைரியமாக சொல்லுவேன், நான் முதல் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணிவிடுவேன். நான் ஒரு விளையாட்டு ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், அவர் வந்து எனக்கு எத்தனை அட்டம்ப்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க பாஸ்ன்னு கேட்டார். நான் முதல் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிவிடுவேன் விளையாட்டை சொன்னேன். அவர் வந்து பாஸ் அப்படிலாம் இல்லை, இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும்னா மினிமம் ஒரு 3 அட்டம்ப்டாவது 4 அட்டம்ப்டாவது ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு அட்டம்ப்ட்டில் வந்து Prelims கிடைக்க பாஸ் பண்ண மாட்டோம், அப்புறம் அடுத்து Prelims பாஸ் பண்ணுவோம் அப்படி இப்படின்னாரு. சொன்னேன், இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் கேட்க இல்லை, நான் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு. அவர் வந்து முடியாது பாஸ்ன்னாரு. பட் நான் பாஸ் பண்ணதுக்கப்புறமா என்னை அந்த இன்ஸ்டியூட்டில் கூப்பிட்டு ஸ்பீச் கொடுக்குறப்ப கூட அவர் இன்னும் அப்படியே அதே ஸ்டேஜில் தான் இருந்தார். நான் அவரை தவறுன்னு சொல்லலை, பட் பாயிண்ட் என்ன அப்படின்னா வந்து முதல்ல நீங்கள் நம்பணும் உங்களோட ஆமாம், உங்கள் கனவுல நீங்கள் நம்பணும்.
அவர் நம்பணும்.
ரூமின்னு ஒரு கவிஞர் இருக்கார், அவர் சொல்லுவார், unfold your own myth called life அப்படின்னுவார்.
தமிழில் சொல்லணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை என்கிற கூடிய அந்த விடுகதையை நீங்கள் தான் அவிழ்க்கணும் அப்படின்னு சொல்கிற அர்த்தம். ஸோ அதை வந்து அதனால் வந்து நீங்கள் தான் உங்கள் பாதை, வாழ்க்கை பாதையை டிசைட் பண்ணுறவங்க. ஸோ அதனால் வந்து நான் அதில் என்ன ரொம்ப I believe in myself a lot. So அந்த நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை இருந்ததுனால என்னால் அதுக்கேற்ற மாதிரி உழைக்க முடிஞ்சுது, அதுக்கேற்ற மாதிரி என் கனவையும் எட்ட முடிஞ்சுது.
நீ இவ்வளோ சொல்லும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த வயசில் இதெல்லாம் சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு அட்வைசர் இருக்கணும் அப்படின்னு தோணுது. இதெல்லாம் நீங்களே சுயமாக அந்த ஒரு வயசில் இவ்வளவு நீங்கள் நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் உங்களுக்காக நீங்கள் தவிர்த்துட்டு படிப்பு, தன்னம்பிக்கை, உழைப்பு அப்படின்னே இருந்திருக்கீங்களே, பெரிய விஷயம் இது.
நான் அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, சுச்சுவேஷன்ஸ் மேக் அ மேன். நான் சின்ன வயசில் அப்பா இருந்ததுனால சின்ன வயசுலேருந்தே அந்த இது பார்த்ததுனால கொஞ்சம் அந்த பக்குவமாக இருப்பேன். நான் வந்து சந்தோஷமாக விளையாட்டுத்தனமாக இருக்க மாட்டேன்னா கண்டிப்பாக கிடையாது, இருப்பேன், அதுவும் இருப்பேன். பட் நான் சொன்னீங்களா, எல்லாத்துக்கும் நான் ஒரு லிமிட் வச்சுருப்பேன். இந்த லிமிட் தாண்டி நம்ம போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு லிமிட் வச்சுருப்பேன். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா என்னோடய ஷெட்யூல் எப்படி இருக்குன்னா, சண்டே மத்தியானம் 4 மணிக்கு அப்புறமா நான் எதுவுமே பண்ண மாட்டேன். I will be relaxing. Either அம்மாவோட வெளியே போவேன், படத்துக்கு போவேன், ஃப்ரெண்ட்ஸோட போவேன், இல்லைன்னா நானே ஏதாவது படம் போட்டு பார்ப்பேன், இல்லை டிவி பார்ப்பேன், எதையாவது பண்ணுவேன்.
4 money to
ஸோ அந்த half day is for me கம்ப்ளீட்டாக. அதே போல் பார்த்தீங்கன்னா தினமும் நான் ஒரு மணி நேரம் அந்த டைம்லாம் தினமும் 1 மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணிவிடுவேன். நான் கரெக்டாக காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். 6லேருந்து 6:30க்குள்ளே எழுந்திரிச்சிருவேன். எக்ஸசைஸ் ஜிம் போயிட்டு எக்ஸசைஸ் முடிச்சுட்டு வந்து தயாராகிட்டு கடகடன்னு நான் கிளம்பி பஸ்ஸில் ஏறி ஒரு 8, 8 மணிக்கு, ஏன்னா எனக்கு 10 o'clock class start ஆகும். ஸோ ஒரு 8, 8:30 கிளம்பிடுவேன். பாடியோட ஒரு 6 to 7 hours தூங்கிடுவேன்.
எவ்வளோ நேரம் தூங்குவீங்க சார்?
Minimum 6 hours to 7 hours தூங்கிடுவேன். ஏன்னா 7 hours தூக்கமாவது மினிமம் இருந்தால் தான் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களும் அனைத்து உறுப்புகளும் சீராக வேலை செய்யும். இது வந்து நான் சொல்ல, இது சயின்ஸ் சொல்லுது. நான் அதனால தான் யாராவது சொல்லுவாங்க நான் 16 மணி நேரம் படிப்பேன்னுவாங்க. அது நான் பொய்யின்னுவேன். ஏன்னா 16 மணி நேரம் ஒரு மனிதர் படித்தா எப்போ சாப்பிடுவார், எப்போ அவரோட மற்ற வேலைகளை பார்ப்பார், எப்போ அவரோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார். 16 மணி நேரம் படித்து உங்களால் ஒரு வாரத்துக்கு மேலே படிக்க முடியாது. ஒரு வாரத்துக்கு மேலே படித்தா கோமாக்கு போயிடுவாங்க. நான் விளையாட்டாக கூட ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன் ஒரு மீட்டிங்கில். ஏன்னா அது வந்து போய் ஹம்பக். ஏன்னா சயின்ஸுங்கிறது it's a proven theory. சயின்ஸை தான் நம்ம நம்பணும். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து இவ்வளோ மணி நேரம் தூக்கம், இவ்வளோ மணி நேரம் ரெஸ்ட் வேணுங்கிறது வந்து இயற்கையாக ஒரு முடிவு பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அதில் நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ரெஸ்ட் மஸ்ட்.
அதை பகிர்ந்துங்களா? நிறைய பேருக்கு இன்டர்வியூ அப்படிங்கிறது தான் பெரிய ஒரு
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா UPSC எக்ஸாமில் எல்லாருமே சொல்லுவாங்க போக போக டஃப் ஆகுது அப்படின்வாங்க. இல்லை இல்லை, போக போக தான் டஃப்னஸ் குறையும். ஆக்சுவலாக Prelims ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு 4 ஆப்ஷன், சரியானது ஒன்று தான். சரியாக போட்டால் சரி, தவறாக போட்டால் தவறு. ஸோ 25% தான் ப்ராபபிலிட்டி இல்லைங்களா?
75% தப்பு.
75% தவறாக கூட போகலாம். அடுத்து மெயின்ஸ் போகிறீங்க, நீங்கள் எழுதுறது, நீங்கள் அந்த கொஸ்டினை புரியணும், அதுக்கு தேவையான மாதிரி எழுதணும், பக்கம் பக்கமாக எழுதணும்.
பக்கம் பக்கமாக எழுதணும்.
ஆனால் வேர்ட் லிமிட் இருக்குது, அந்த கொடுத்துருக்க வேர்ட் லிமிட்டுக்குள்ளே நீங்கள் சரியாக எழுதணும். பட் இன்டர்வியூ வந்து அதை விட இது ஈஸி இல்லைங்களா? அதுபோல் மெயின்ஸை விட என்னது, உங்கள்கிட்ட கேள்வி கேட்க போகிறாங்க. இன்டர்வியூ என்னங்கிறது அப்படின்னா உங்களோட பர்சனாலிட்டியை அவங்க தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. அது பேரே பர்சனாலிட்டி டெஸ்ட். ஸோ வருண் எப்படிப்பட்ட நபர், செல்வன் எப்படிப்பட்ட நபர், அப்படி தான் தெரிஞ்சுக்க அவங்க விரும்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து அது இன்னும் ஈஸி. ஏன்னா இதில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் தயார் நிலை கிடையாது. இங்கே வந்து உங்களோட நாலேஜை டெஸ்ட் பண்ணல, they are testing your personality, உங்களோட கேரக்டர், உங்களோட வேர்ச்சூஸ். இவர் வந்து ஒரு அரசு அதிகாரி ஆகிறதுக்கு ஒரு தகுந்த நபராக இருப்பாரா, இவர்கிட்ட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி பவரையும் கொடுத்தா இவர் சரியான முறையில் செயல்படுத்துவாரா.
ஸோ அதுக்கு தயார்படுத்துறது எனக்கு தெரிஞ்சு வந்து ஈஸி தான். ஸோ அது நான் நல்லா பண்ண நினச்சேன். ஸோ அப்படியே எனக்கு தெரிஞ்சது சர்வீஸ் வந்துடும் அப்படின்னு. IPS கிடைக்குமான்னு தான் ஒரு டவுட் இருந்தது.
என்ன கேள்வி கேட்டாங்க, எத்தனை பேர் உட்காந்துருந்தாங்க, உள்ளே போனோடனே அந்த ஒரு நம்மளுக்கு ஒரு ஷாக் அப்படி இருந்துச்சா, இல்லை கேஷுவலாக டீல் பண்ணீங்களா அப்படி?
எனக்கு முதலே நான் கொஞ்சம் தயார் பண்ணிட்டு தான் போனேன். ஸோ எனக்கு தெரியும் ஒரு 5லேருந்து 6 நபர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ சேர்மன் வந்து மிஸ்டர் புருஷோத்தம் அகர்வால் அப்படின்னு இருந்தார். ஸோ கொஸ்டின்ஸ் நிறைய கேட்டாங்க. என்ன படிப்பை பற்றி கேட்டாங்க, ஏன் வந்து சிவில் சர்வீஸ் வரீங்கன்னு கேட்டாங்க, நிறைய கேட்டாங்க. பட் I feel ஒரு கொஸ்டின் வாஸ் the deal மேக்கர்னு சொல்லுவாங்க, டீல் மேக்கர் டீல் பிரேக்கர்னுவாங்க. அது so that was the deal மேக்கர்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேருந்து வர்றவங்கலாம் வந்து வீரப்பனை, அவர் கேட்கல ஆக்சுவலாக இன்னொரு நபர் கேட்டார், தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடியவங்களாம் ஏன் வீரப்பனை வந்து ஒரு ஹீரோவாக பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டார். ஏன் அவர் ஒரு கல்ட்டு ஃபிகராக இருக்கார் அப்படின்னாரு. நான் கொஞ்ச நேரம் யோசித்தேன், எனக்கு தெரியும் இந்த மாதிரி ஏதாவது கொஸ்டின்ஸ் வரும்னு சொல்லிட்டு. நான் உடனே சொன்னேன், சார் அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா யார் நம்மளை ஒரு கஷ்டத்தில் உதவுறாங்களோ அவங்கள நம்ம கடவுளாக பார்ப்போம். ஸோ தமிழ்நாட்டு மக்களும் அதுக்கு விதிவிலக்கல்ல. ஸோ வீரப்பன் வந்து அவரை சார்ந்த ஒரு சில மக்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை செஞ்சார், நிறைய உதவிகளை பண்ணார். அதனால் அவர்கள் சார்ந்த மக்களுக்கு அவர் ஹீரோவாக தென்பட்டிருக்கலாம். பட் ஒரு சராசரி குடிமகனாகவும் ஒரு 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 லா அபைடிங் சிட்டிசனாகவும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன போன்ற ஒரு குடிமகனுக்கு கண்டிப்பாக ஒரு ஹீரோ கிடையாது. நான் அவர் வந்து ஒரு கிரிமினலாக தான் பார்க்குறேன். He is criminal in my eyes sir, I don't see him as a hero அப்படின்னு. I think this was a deal maker அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா வந்து இது ரொம்ப இதை நான் ரொம்ப யோசிக்கலை. எனக்கு அந்த அந்த ஒரு நொடியில் எனக்கு தோணுன பதில் தான் இது. பட் I feel that அது சரியான பதில் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ இந்த பதில் நான் கொடுத்தேன்னு என்னோட ஆசிரியர்கள்கிட்ட, என்னோட அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கிட்ட நான் சொல்லும் போது ஃபெல்ட் பயங்கரமாக இருக்கேப்பா, நெத்தியடி அடித்த மாதிரி அடிச்சிட்டே அப்படின்னாரு. நான் ஸோ கண்டிப்பாக சர்வீஸ் வந்துரும்னு சொன்னாங்க அப்போ எனக்கு எல்லாருமே. அதுதான்
அந்த பதிலையுமே நான் எதில் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன்னா, நீங்கள் சின்ன வயசில் இவரை பார்த்து நம்ம IPS ஆகணும்னு பார்த்த விஜயகுமார் சார் இங்கே வீரப்பனுக்கு வந்து இந்த ஒரு பதில் நீங்கள் கொடுக்குறீங்க.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம்.
கனெக்ட் எப்படி ஆகுது பாருங்க.
அப்போ அவர் வந்து அந்த புக்கு கூட வரலன்னு நினைக்கிறேன். அவர் எழுதின புக்கும் அப்போ வரல அந்த டைமில். ரெண்டாவது வந்து அந்த படம் எதுவுமே வரல. அது இப்போ தானே சமீபமாக தானே வந்தது. இல்லை நான் படிக்கலன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல, நான் படிக்கல. பட் எனக்கு வந்து எப்போவுமே எப்படின்னா, நான் வந்து போலீஸ் வந்து ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஹீரோ, ஒரு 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 பொதுமக்களை காக்கக்கூடிய ஒரு இதுவாக தான் பார்ப்பேன் நான். ஸோ கண்டிப்பாக ஒரு குற்றவாளி, சட்டத்துக்கு செய்யக்கூடாத விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற விஷயத்தை செய்கிறாரு இல்லைங்களா. ஸோ கண்டிப்பாக அவர் எனக்கு ஒரு ஹீரோ கிடையாது. பட் மேபி அவர்னால உதவி பண்ணக்கூடிய அந்த மக்கள் அவங்க ஒரு ஹீரோவாக நினச்சிருந்துருக்கலாம். So that every villain has his own side of ஸ்டோரின்னு சொல்லுவாங்க இல்லையா.
பாஸ் ஆகிட்டீங்க, அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படிங்கிறது எப்போ வந்துச்சு? நீங்கள் IPS ஆகும்போது என்ன வயசு சார் உங்களுக்கு?
24 வயசுக்குள்ளே தான் எனக்கு, 23லேருந்து 24 வயசுக்குள்ளே, மே மாதம் 6ஆம் தினம் 2010 எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. மத்தியானம் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ தான் அம்மா வந்து அடுத்த Prelims எப்போ அப்படின்னு கேட்குறாங்க. நான் சொன்னேன் அடுத்து இன்னொரு 3 வாரத்தில் வரப்போதுமா, படிக்காமல் நீயே உட்காந்துட்டு இருக்க அப்படின்னாங்க. நான் வந்து இல்லைம்மா சர்வீஸ் வந்துடும் நம்பிக்கை இருக்குது அப்படின்னேன்.
அவங்க முடிவே பண்ணிட்டாங்க
அப்படியா அப்படின்னாங்க. உடனே என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் கோபால்னு, நான் அவர் ஒன்றா இன்டர்வியூ அட்டன் பண்ணோம். அவரும் இப்போ ரயில்வே அக்கௌண்ட்ஸில், அவருக்கு ரயில்வே அக்கௌண்ட்ஸ் கிடச்சிது. ஸோ அவர் வந்து செல்வன் ரிசல்ட் வந்துருச்சு பார்த்தீங்களா அப்படின்னாரு. இல்லை கோபால் பார்க்கல அப்படின்னா. நீங்கள் வந்து IPS ஆகிட்டீங்க அப்படி, IPS ன்னு சொல்ல, நீங்கள் வந்து 380 ரேங்க் அப்படின்னாரு. 380னுமே எனக்கு ஒரு ஷாக்காக இருந்தது. நான் வந்து எப்போவுமே வந்து நான் சொன்னேன் நான் ரொம்ப நம்புவேன்னு, நான் ஒரு 100 ரேங்க்குள்ளே வந்துடுவேன், ஆல் இண்டியா டாப்பர் ஆகிடுவேன் நினச்சேன். பட் 380ங்கிறப்ப எனக்கு ஷாக்காக இருந்தது. அப்படியா உண்மையாக 380 நான் பார்த்தீங்களா அப்படின்னு. ஆமாம் பார்த்துட்டேன் அப்படின்னு அந்த வெப்சைட்டில் லிங்க் எனக்கு சொன்னார். சொன்ன உடனே நான் அப்புறம் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சொல்கிறேன், அம்மா இந்த மாதிரி இல்லையா சொல்கிறாங்கம்மா அப்படின்னு. உடனே ஓப்பன் பண்ணேன், இன்டர்நெட்டில் ஓப்பன் பண்ணி வீட்டில் தான் இருக்குது, வீட்டில் கம்ப்யூட்டர் இருந்தது பார்த்தோம். ஸோ I was happy. அது 380. பட் என்னென்னா 380க்கு IPS கிடைக்குமான்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அதுக்கு முந்தின வருஷம் ரிசல்ட், அதுக்கு முந்தின வருஷம் ரிசல்ட் எடுத்து பார்த்தேன். நான் வந்து ஓபிசி கேட்டகரியில் வருவேன். ஸோ அந்த கேட்டகரிக்கு வந்து 385 வரைக்கும் IPS கிடச்சிருந்தது இதுக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி.
அந்த வருஷத்துக்கு வேகன்சி கொஞ்சம் கூட. ஸோ எனக்கு கிடச்சிருங்கிற நம்பிக்கை இருந்தது. ஸோ IPS கிடச்சிருங்கிற நம்பிக்கை இருந்தது. ஸோ அது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா ஓகே, நான் அந்த அட்டம் எழுதலை அப்படியே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே ட்ரைனிங் போய் ஜாயின் பண்ணேன்.
ஃபஸ்ட் டைம் அந்த யூனிஃபார்ம் போடும்போது எப்படி இருந்துச்சு சார் உங்களுடைய ஃபீல்?
உண்மையை சொல்லணும்னா வந்து அது ஒரு சர்ரியல் மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். உண்மை இல்லாத மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது, ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டு. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா அந்த என்பிஏ அப்படிங்கிறது வந்து national police academy where IPS officers are trained வந்து அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க. அது வந்து நான் வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. அது வந்து ஒரு காவல்துறையை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு அதிகாரியும் ஒரு ஒரு நபரும் அங்கே அதிகாரி ஆகிறதுக்கு போய் அந்த ட்ரைனிங் எடுத்தால் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல முடியும். நான் வந்து ஒரு போஸ்ட்டில் சொல்லியிருப்பேன், அது வந்து ஒரு கருவறை மாதிரி தான், அம்மாவோட ஒரு கருவறை மாதிரி தான். இரண்டாவது முறையாக நீங்கள் பிறந்து வர்றது தான் அது. ஸோ அது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம், ரொம்ப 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 ஒரு மகிழ்ச்சியான தருணம். கொஞ்சம் பயமாகவும் இருந்தது, ரொம்ப பொறுப்பு வந்துருச்சோ நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் என்னோடய ட்ரைனிங்கும் நான் என்ஜாய் பண்ணேன். பட் அந்த பயமும் இருந்தது, இல்லை ஒரு சின்ன பயமும் இருந்தது. பட் ஆனால் ஐ தாட் என்னோடய பொறுப்புகள் இன்னும் கூடி இருக்குங்கிறத நான் உணர்ந்தேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு கனவு நினைவார ஒரு தருணம். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம். அது யூனிஃபார்ம் போடுறது அதுவும் ஒரு பெரிய தருணம்.
அம்மாவோட மனநிலை எப்படி இருந்துச்சு? அம்மா என்ன சொன்னாங்க?
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாட்டே சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா என்ன நம்புனாங்க. பட் மற்றவங்களாம் வந்து என்ன உங்கள் பையன் வந்து படிச்சுட்டு இருக்காரு, பாஸ் பண்ண முடியுமா, ஐஏஎஸ் IPS என்ன கடையில் கீரை கட்டா விற்கிறது, எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி போய் வாங்கிட்டு வந்துட முடியுமா, 5 ரூபா 10 ரூபா கொடுத்து.
ஆனால் சொன்னதெல்லாம் இதை பற்றி கொஞ்சம் கூட புரிதல் இல்லாதவங்க தான்.
ஆமாம், UPSC பற்றி புரிதல் இல்லாதவங்க தான். பட் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா, எல்லாருனாலும் ஐஏஎஸ் IPS ஆஃபீஸர் ஆகிட முடியாதுன்னு. பட் யாருனாலும் சொல்கிறாங்க, அவங்க நன்மைக்காக சொன்னாங்களா இல்லை விளையாட்டாக சொன்னாங்களான்னு தெரியல. பட் அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இப்படி சொல்கிறாங்க, நீ படிக்கிற சரி படி. பட் என்னென்னா நான் ஒரு ஒரு கட்டத்தில் எங்கள் அம்மாவுக்கு ரிசல்ட்டு கொடுத்தேன். நான் படிக்க ஆரம்பித்த ஒரு வருஷத்துலேயே Prelims பாஸ் பண்ணேன் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே, அடுத்து மெயின்ஸ். அதெல்லாம் எங்கள் அம்மா என் மேலே நம்பிக்கையாக இருந்தாங்க, ஓகே பையன் கரெக்டான திசையில் தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ எங்கள் அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நீ வந்து ஒரு பெரிய சாதனை சாதிச்சிட்டடா. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து எப்படின்னா, எங்கள் அப்பா சொன்ன, எங்கள் தாத்தா வந்து ஆர்மியில் இருந்தார், எங்கள் அம்மா என்சிசியில் இருந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கும் IPS ஆஃபீஸர் ஆகணுங்கிறது ரொம்ப கனவு. ஆனால் ஆக முடியல, டாக்டர் ஆகிட்டு அப்படியே இருந்துட்டாங்க, கல்யாணம் ஆகிடுச்சு, அப்பா கூட அப்படியே இருந்தாங்க. அதனால ஸோ நான் ஆஃபீஸர் ஆன மாதிரி ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மறுபடியும் என்னோடய குடும்பத்தில் ஒருத்தர் யூனிஃபார்ம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து அது ஒரு கர்வம் தானேங்க, ஒரு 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 சிங்கிள் மதர் ஒரு பையனை வளர்த்து IPS ஆஃபீஸர் ஆக்கியிருக்கிறது ஒரு பெரிய கர்வம். எத்தனை பேருக்கு அந்த கர்வம் கிடைக்கும். ஸோ அதனால் அதை நான் அவங்களுக்கு கொடுத்ததுனால வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப ரொம்ப பூரிப்படைஞ்சாங்க. இன்றைக்கி வரைக்கும் என் மகன் வந்து ஒரு IPS ஆஃபீஸர்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க எல்லாருக்கிட்டையும்.
அந்த மொமெண்ட் ரொம்ப பயங்கரமான ஒரு சந்தோஷமான ஒரு தருணம்.
ஆமாம், ரொம்ப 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 அவங்க வந்து என் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருப்பாங்க, என் மேலே ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க. அதுவும் IPS ஆஃபீஸர் ஆனதுனால வந்து அவங்களுக்கு என் மேலே அந்த மரியாதை கூடிருச்சு. அவங்க என் மேலே வச்சுருந்த நம்பிக்கையும் பொய்யாக்கலைங்கிற அந்த ஒரு இதுவும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு திருப்தியாக இருப்பாங்க.
அது பெரிய விஷயம். சில பேர் நீங்கள் நினச்சிருந்தா இப்போ ஒயிட் காலராக போய் உட்காந்து ஒரு இடத்துல போயிட்டு ஜம்முன்னு இருந்திருக்கலாம்.
ஆமாம், ஆமாம் இருந்திருக்கலாம். எனக்கு அட்வைஸ் பண்ணவங்க நிறைய பேர் வந்து நீங்கள் ஏன் வந்து ஐஏஎஸ் போயிடக்கூடாது, இல்லை IPS, ஏன் ஃபாரின் சர்வீஸ் போகக்கூடாதெல்லாம் கேட்டிருக்காங்க. நான் I feel என்னோடய கேரக்டர், என்னோடய பர்சனாலிட்டிக்கு போலீஸ் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன். ரெண்டாவது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஃபீல்டு, களத்தில் இறங்கி வேலை செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், களப்பணிகள் ரொம்ப பிடிக்கும். ஸோ ப்ளஸ் பொதுமக்களோட ஒட்டி வேலை பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிஷனர் வராங்கன்னா பெட்டிஷனர்கிட்ட பேச எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த மனுதாரர்கிட்ட பேச ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட வந்து உங்களோட குறைகள் என்ன, உங்கள் வீட்டுக்கிட்டலாம் போலீஸ் ஒழுங்காக வராங்களா, குற்றங்கள் கம்மியாக இருக்கா, அது கேட்க பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு அந்த காவல் பணி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.